அன்பிற்குரிய மேஷராசி நண்பர்களுக்கு நமஸ்காரம். இந்த february மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த february மாதத்தில் விசேஷ பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு இருக்கிறது உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறது ஒரு விசேஷம்தான். ஏன்னா மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து சில கிரகங்கள் மறைந்தால் நல்லது. அதில் உங்கள் ராசிநாதன் மறையிறது நல்ல விஷயம்தான். ஏன்னா அஷ்டமாதிபதி மூணில் மறையிறது நல்ல விஷயம். மாதம் முழுவதும் அவர் நல்லது தான் பண்ண போகிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் மாதம் முழுவதும் இரண்டாம் இடத்துல இது february 4ஆம் தேதி அன்னைக்கு வக்கர நிவர்த்தி அடையிறது மேலும் பலத்தை தரும், உங்களுக்கு காரிய வெற்றியை தரும், செலவுகள்லாம் குறைந்து வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் சனி இருக்கார். அதனால் அவர் விரயஸ்தானத்துக்கு போனால் என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலனையும் கொடுக்க போகிறாரு. சனி லாபத்தில் இருந்தால் என்ன பலனை கொடுக்கணுமோ அந்த பலனையும் சேர்த்து கொடுக்க போகிறாரு. இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் வந்து விரயஸ்தானத்தில் உச்சமாக இருக்கார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா குரு சுக்கிரன் பரிவர்த்தனாயோகம் இதுதான் உங்களுக்கு மாதம் முழுவதும் சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த ராசிநாதன் செவ்வாய் மூன்றாம் இடத்துல மறையிறது ஒரு விசேஷம்னா இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை மேலும் பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. கடல் கடந்த தொடர்புகள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். நிம்மதியான தூக்கம் ஏற்படும். வேலை இல்லாமல் இருக்கிறவாளுக்கு இந்த வேலை வாய்ப்பை தரக்கூடிய வகையில் சூரியன் புதன் இந்த மாத ஆரம்பத்திலேருந்தே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. 12ஆம் தேதி வரைக்கும் 11ஆம் தேதி வரைக்கும் புதன் உங்களுடைய தசமஸ்தானத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் 11ஆம் இடத்துக்கு வராரு. இது ரெண்டுமே நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதனால் புதன் மாதம் முழுவதும் நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கார். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும், வேலை வாய்ப்புகளில் முன்னேற்றம் ஏற்படும், பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு உங்களை எதிர்த்தவர்களை வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த மாதம் இருக்கும். பாக்கியஸ்தானத்துக்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால, அதாவது பாக்கியஸ்தானாதிபதியான குரு உங்கள் ராசியிலே இருக்காரு, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்காரு. அதனால குடும்பத்தில் வம்ச விருத்தி ஏற்படும். உங்களுக்கு இல்லை, உங்கள் குடும்பத்தில் திருமணம் சார்ந்த செலவுகள், வம்ச விருத்தி ஏற்படுற செலவுகள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள், அதாவது எந்தெந்த நாட்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா february 1ஆம் தேதி, அதுக்கப்புறம் 4, 5, 6, 7, 8, 9, 10, 15, 16, 17, 18, 19, 20ஆம் தேதி காலை 6 மணி வரைக்கும், அதன் பிறகு 25, 26, 27, 28 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள் february 20ஆம் தேதி காலை 6:50 february 22 மாலை 5:41 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த நாட்களில் வந்து யாருக்கிட்டையும் அனாவசியமான வாக்குவாதங்கள், ஆர்குமெண்ட்ஸில் இன்டர்ஃபியர் ஆகாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் விலகி இருக்கிறது நல்லது. பணப்புழக்கம் இருந்தாலும் இந்த நாட்களில் வந்து சொன்ன சொல் காப்பாற்ற முடியாது. அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த நாட்களில் அவாய்ட் பண்ணுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் இருக்கின்ற சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. லீகல் பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், கணவன் மனைவி உறவுல மனஸ்தாபங்கள் எல்லாமே மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. இதில் ஏழாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து விரயத்தில் உச்சமாக இருந்தாலும் விரயாதிபதியோட பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக, அதாவது குரு சுக்கிரன் பரிவர்த்தனைங்கிறது வந்து ஒரு விசேஷத்தை தரும். என்ன விசேஷம் அப்படின்னா, கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். செலவுகள் ஏற்பட்டாலும் அது குடும்ப சந்தோஷத்திற்கு உண்டான வழியை ஏற்படுத்துமே தவிர நஷ்டத்தை ஏற்படுத்தாது. ஸோ இந்த மாதம்ங்கிறது வந்து பிப்ரவரி மாதம்ங்கிறது வந்து மேஷராசிக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் கேட்கலாம், சார் இப்போல்லாம் நல்லது சொல்கிறீங்க, மாதாந்திர வாராந்திர பலன் சொல்லும் போதோ இல்லை தினப்பலன் சொல்லும் போதோ சில மாற்றங்களை சொல்கிறீங்கன்னா அந்த சமயத்தில் என்ன பலனோ, இது பொதுவான பலன். இதுக்கப்புறமா இன்னும் டீப்பாக போகும்பொழுது, இன்னும் ஃபனலைஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் சிக்கல்கள் தெரிய வரும். அது Daily Rasi Palan பார்க்கும்பொழுதோ இல்லை இந்த ஹோரா பலன் பார்க்கும்பொழுதோ இன்னும் பலன்கள், நல்ல பலன்கள், நல்ல டைம் எதுங்கிறத வரைக்கும் நம்ம டீட்டெயில்டு அனாலிசிஸ் பண்ண முடியும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு தான் பண்ண முடியும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதன் 3, 6 கூடிய புதன் வந்து விரயஸ்தானத்துக்குள்ள 27ஆம் தேதி வராரு. 11 மற்றும் 12ஆம் இடங்கள்ல இருக்கிறதுனால உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில், எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வெற்றி அடையிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. குறிப்பாக ஏற்கனவே நீங்கள் வந்து பணம் கொடுத்துருப்பீங்க, இல்லை நீங்கள் பணம் வாங்கியிருப்பீங்க. அந்த வாங்கின பணத்தை ஒருத்தர் வந்து இல்லைன்னு சொல்லுவார், இல்லை நான் கொடுத்துட்டேன்னு சத்தியம் பண்ணுவார். அவர்கிட்ட இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸோடு வச்சு பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் பேங்க்கில் லோன் அப்ளை பண்ண போனீங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்டேஷன் ப்ரொசீஜர்ஸை வந்து பக்காவாக பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கால்நடை சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்க, நிலம் சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அது சந்திரனை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் 4ஆம் இடத்திற்கு சூரியன் புதனின் பார்வை 11ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு, அதாவது ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, இல்லை சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறவங்க, இல்லை வந்து ஹெச்ஆர் சம்மந்தப்பட்ட, இல்லை மார்க்கெட்டிங் சேல்ஸ் ஆர்என்டியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த புதன் சூரியன் சேர்க்கை 11ஆம் தேதி வரைக்கும் நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். அதனால் மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவதற்கும் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யார்கிட்டையாவது வந்து சில விஷயங்கள் நான் இதை பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் வாக்குறுதி கொடுத்துருந்தீங்கன்னா இரண்டாம் இடத்து குரு அதை நடத்தி கொடுக்கறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வாக்கு சாதுரியம், வார்த்தைகளில் இருந்த குழப்பங்கள், தெளிவின்மை விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கு. ஸோ நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், அதுவும் February 4க்கு 4ஆம் தேதிக்கு மேலே குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டாலும் தெளிவான வார்த்தையாக இருக்கும். அதன் மூலமாக தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய 9ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல செய்திகள் வரும். திருமண விஷயம், வம்ச விருத்தி, மேல் படிப்பு சம்பந்தமான முயற்சிகள், வியாபாரத்தில் முன்னேற்றம், இப்படி நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள். ஆக்சுவலாக 11ஆம் இடத்துக்கு வந்தால் சூரிய சனி வந்து நல்லது பண்ணணும். அந்த நல்லது வந்து 2 வருஷமாக உங்களுக்கு வந்து பெருசாக வளர்ச்சியை தரல. அந்த வளர்ச்சியை இப்போ ஒரு ஷார்ட் டேர்மில் கொடுத்துட்டு தான் அவர் விரயஸ்தானத்துக்கு போக போகிறாரு. இதனால் உங்களுக்கு நன்மைகளும் ஏற்படக்கூடிய வகையில் இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு கெடுபலன்கள் பெருசாக இல்லாட்டினாலும் சங்கடங்கள் வராமல் பார்த்து கொள்வது அவசியமான ஒன்று. இந்த ராசியில் பிறந்த நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அதாவது விவசாயம் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, போர்வெல் போடுறவங்க, இந்த மாதிரி கிணறு வெட்டுறவங்க, இல்லை சித்தாள் மேஸ்திரி, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே 4ஆம் வீட்டு அதிபதியான சந்திரன் இந்த மாதத்தில் லாபஸ்தானத்தில் துவக்கிறதுனால தன் பயணத்தை இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் அதே சமயம் சில தேவையற்ற செலவுகள், அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன மாதிரி செலவுகள்னா, அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்கறது, உங்களுடைய வீட்டில் இருக்கிற வாழ்க்கை துணை, தாயார், இவங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட செலவுகள், அதே சமயம் வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள், வீட்டில் பெயிண்ட் அடிக்கிறது, ரிப்பேர் செலவு பண்ணுறது, செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட செலவுகள் வரக்கூடிய மாதமாக இருக்குது. அதனால் செலவை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே சமயம் வருமானம் இனிமேல் தான் மறுபடியும் ஃப்ளோ வரும். நீங்கள் வாங்கின கடனை அடைக்கக்கூட இந்த மாதம் வாய்ப்புகள் வருது. ஆனால் அதை வந்து நிதானமாக தான் செய்யணும். அவசரம் வந்த சம்பளம் வந்த உடனே முதல்ல கடன் அடைக்கணுன்ட்டு முயற்சி எடுத்தாலும் சில விஷயத்தை நீங்கள் மெதுவாக தான் பண்ணணும். ஏன்னா நீங்கள் வந்து அபரிமிதமாக கடன் வாங்கியிருக்கிற இடத்துல போயிட்டு ஒரே மாதத்தில் அடைச்சிங்கன்னா கண் திருஷ்டி படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு இந்த சிக்கல் வராமல், குழப்பங்கள் இல்லாமல், ஏன்னா புதன் 12ல் போய் மறைகிறாரு, எங்களுக்கு வந்து ஆரோக்கியத்தில் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன்னா, லக்ஷ்மி ஹயவதன பெருமாள், லக்ஷ்மி ஹயவதன பெருமாள்னு ஒருத்தர் இருக்கார். அதாவது குதிரை முகம் கொண்டவர். அவரை நீங்கள் வந்து ஹயவதன பெருமாளை வணங்கி வாருங்கள். உங்களுக்கு தடங்கள் இல்லாத வாழ்க்கை மட்டுமல்லாமல் மனோவேகத்தில் செயல்படக்கூடிய வாய்ப்பும் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக அமைந்திடும். உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பலன்களை ஆராய்ந்து அதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்வதன் மூலமாக குலதெய்வ வழிபாடு ப்ளஸ் பரிகாரம் இதை ரெண்டையும் செய்யுங்கோ, உங்களுக்கு சங்கடங்கள் இருக்காது. இதை தவிர சில ராசிக்கு மட்டும் சொல்லியிருப்பேன், துர்கா சப்த ஸ்லோகின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த 2025வது வருஷத்தில் ஜனவரி மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்களை காப்பாற்றக்கூடிய மந்திரம் எதுன்னு கேட்டால் துர்கா சப்தஸ்லோகி. ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி ஹசா பலா தாக்ருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி அப்படிங்கிற மந்திரம். அதை சொல்லிட்டு வாங்க. அதில் கடைசியில் 2 லைன் வரும். ரோகான் அசேஷான் அபகம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபிஷ்டான் துவாம் ஆஸ்ரிதானாம் ந விபன்னரானாம் துவாம் ஆஸ்ரிதா ஹயா ஸ்ரேதாம் பிரயாந்தி சர்வாபாதா பிரசமனம் திரைலோக்கி சாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம். என்னுடைய எதிரிகள் விநாசனமாக வேண்டும், அதாவது என்னை விட்டு விலக வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் உங்களின் சார்பாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhan இன் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.